நீங்கள் கண்ணீர் விட்டு அழுதிங்க, எல்லாம் கரெக்டு. ஆனால் பொது வெளியில் நீங்கள் அதை அதிகாரபூர்வமாக வைக்கலை அப்படின்னா சந்தேகங்கள் எழுவது இயல்பானது தான்.
விஜய்க்கு மேல ஒரு கரிசனம் உருவாயிருக்குன்ற ஒரு பார்வை வைக்கிறாங்க, உண்மையா சார் அது?
நூறு சதவீதம் உண்மை. விஜயோட ஆதரவு என்பது முன்பு இருந்ததை விட ஒரு சதவீதம் கூட வந்து குறையவில்லை. மாறாக அரசின் மீது தான் மக்களுக்கு கோபம் இருக்கிறது. வந்த ரிப்போர்ட் என்னன்னு எனக்கு கிடைச்ச தகவல் வந்து அரசுக்கு எதிரான மனநிலை பெரிய அளவில் கீழே இருக்குது. விஜய் விவகாரத்தில் விஜய்க்கு சாதகமாக தான் சுச்சுவேஷன் இருக்குது இப்போதைக்கு. இது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சுச்சுவேஷன் ரொம்ப ஆபத்தானது. அரசின் மீது மக்களுக்கு கோபம் திரும்புது, விஜய் மேலே திரும்பலனா இது ஆபத்தானது. இன்னும் சொல்லப்போனால் விஜய் தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் சட்ட ரீதியாக கூட இப்படி பேசுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம். அப்படியே பார்த்தாலும் அவருடைய குற்றம் என்பது வந்து அதிகபட்சம் வந்து நெக்லிஜென்ஸாக இருக்கலாமே ஒழிய அது ஒன்றும் மர்டர் கிடையாது. விஜய் வந்து முன்னணியில் இருக்கார், விஜய் மேலே தவறு இல்லைன்னு தான் மக்கள் சொல்கிறாங்க. அரசோட கவனக்குறைவு, அரசோட செயலின்மை தான் இதுக்கு காரணம் என்பதுதான் பரவலாக இருக்கக்கூடிய கருத்து.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். இன்னொரு கோணம் வந்து இப்போ உருவாகி இருக்கிறது என்னன்னா, ஊடகங்கள் மத்தியில் விஜயை போட்டு டெவாஸ்டேட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட மீடியா ட்ரையலில் வந்து விஜய் is finished அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. ஆனால் கிரவுண்ட் லெவலில் இப்போ போய் அங்கே இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்டலாம் போய் பேசுகிறாங்கன்னும் போது அவர் வீட்டில் ஃபுட்டேஜஸ் நான் பார்த்ததுனால கேட்குறேன், அவர் எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாருங்க, கொஞ்சம் கண்ணீருமே கூட விட்டாருங்க, என்னங்க பண்ணுவார் அவர் அப்படிங்கிற ஒரு டோனில் மக்கள் போகிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
சி மீடியா ட்ரையலில் விஜயை முடிச்சிட்டாங்கன்றது உண்மை. ஆனால் அதுக்கு காரணம் விஜய் தான். எவ்வளோ விமர்சனம் இருந்தாலும் ஒரு மீடியா கிட்ட பேசியிருக்கணும், அன்றைக்கி களத்துக்கு போயிருக்கணும். சம்பவம் நடந்த அடுத்த நாள் எல்லா கட்சிக்காரனும் அங்கே இருக்காங்க. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக, பிஜேபி, அண்ணா திமுக, நாம் தமிழர் எல்லாரும் இருக்காங்க. விஜய் கட்சிக்காரங்க மட்டும் இல்லை. இதெல்லாம் வந்து அவங்கள ஆட்டோமேட்டிக்காக தன்னியல்பாகவே வந்து பின்னால் தள்ளிடுச்சு. இன்றைக்கி அவர் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களிடம் பேசினாருன்றதுக்கு அதிகாரப்பூர்வமான ஆதாரம் நம்மக்கிட்ட என்ன இருக்குது? அந்த குடும்பம் சொல்கிறது,
இல்லை விஜய் தரப்புலேருந்து அந்த வீடியோஸ்க்கு எடுத்து போட்டாங்க போட்டாங்க
ஆமாம், இது ரெண்டையும் அந்த வீடியோஸ் அவங்க போட்டிருக்காங்க, இவங்க போட்டிருக்காங்க, ஓகே. பட் பொது வெளியில் வந்து in front of the media வந்து அவங்க எந்த விதமான கான்வர்சேஷனும் அங்கே நடக்கலை. இது வந்து ஒரு நம்ம கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். இது வந்து தனிப்பட்ட விஜய்க்கும் தனிப்பட்ட அந்த குடும்பம், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்குமான பிரச்சனை கிடையாது. விஜய் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர். ஒரு அரசியல் கட்சி என்பது பொது ஸ்தாபனம். A political party is a public organisation. ஏன்னா நீ எல்லாருக்கிட்டையும் ஓட்டு கேட்குற, காசு கேட்குற, எல்லாம் கேட்குற. அதனால் இதில் ஒரு துயர சம்பவம் நடக்கும்போது நீங்கள் உங்களால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை, உங்களுக்கு வாய்க்கா தகராறு, வரப்பு தகராறில் எவனையோ வெட்டி கொண்டுட்டாங்கன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் போய் அவங்ககிட்ட சமாதானம் பேசலாம். அப்போ கூட கிரிமினல் கேஸ் இருக்கும். கேஸ்லேருந்து தப்பிச்சிட்ட அப்படின்னா நீ தனிப்பட்ட முறையில் அவங்ககிட்ட பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி தார்மீக மன்னிப்பு கேட்குறேன்னா அதை பொது வெளியில் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ரெண்டு தனி நபர்களுக்கு இடையிலான பிரச்சனை.
இங்கே ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ரேலியில் ஒரு பெரிய துயர சம்பவம் நடந்திருக்குன்னா நீங்கள் கண்ணீர் விட்டு அழுதிங்க, எல்லாம் கரெக்ட். ஆனால் பொது வெளியில் நீங்கள் அதை அதிகாரபூர்வமாக வைக்கலை அப்படின்னா சந்தேகங்கள் எழுவது இயல்பானது தான்.
இப்போ டு the extreme போகிறோமோ, செருப்பால் அடிச்சிருவேன், உன்னை ஓட ஓட வெட்டுவேன், உன்னை கொல்லணும்
இல்லை இல்லை இதெல்லாம் தப்புங்க, ரொம்ப தப்புங்க. வா வார் வாழ்க்கை என்பது வார்த்தையில் இருக்குங்க. அப்படிலாம் பத்திரிகையாளர்களே பேசுவது ரொம்ப வேதனையானது. இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தைகளெல்லாம் பத்திரிகையாளர்கள் பயன்ப அதை தாங்க சொல்ல வரேன்.
பேசியிருக்காங்க சார்.
அந்த பத்திரிகையாளர்கள் பேசுவது ரொம்ப தவறுங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு, ரொம்ப ரொம்ப தவறு. அது அது வந்து வன்முறையை தூண்டக்கூடியது. இது ஏன் அவங்கெல்லாம் பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம் நாம் வந்து பத்திரிகையாளர்களாக பார்வையாளர்களாக எவ்வளவு துர்சம்பவங்கள் நடந்தாலும் நம்ம வந்து ஒரு அடி தள்ளி நின்று கிட்டத்தட்ட ஒரு நீதிபதி ஸ்டாண்ட்லேருந்து தான் நம்ம பேசணும். விஜய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நியாயத்தை நான் செவிமடுக்க தயாராக இருக்க வேண்டும். விஜய் தவறு செய்தார் என்பதுதான் என்னுடைய கருத்தும். ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தைகளால் விஜயை வந்து விமர்சிப்பது என்பது ரொம்ப தவறு. அப்படி பேசக்கூடாது. எந்த மனிதனை பற்றியுமே நம்ம அப்படி பேசக்கூடாது. விஜய்னு இல்லை, யாரை பற்றியுமே பேசக்கூடாது. பொதுவெளியில் இருக்க எந்த மனிதனை பற்றியுமே நம்ம பேசக்கூடாது. இவையெல்லாம் வன்முறையை தூண்டக்கூடிய வார்த்தைகள். இன்னும் சொல்லப்போனால் விஜய் தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் சட்ட ரீதியாக கூட இப்படி பேசுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம்.
ஓகே,
எனவே அது முக்கியம் இல்லை. சட்ட ரீதியான நடவடிக்கை எடு, எடுக்காமல் போ, அதெல்லாம் வந்து நான் உசுப்புறன்வாங்க. நான் அப்படி சொல்லலை. சட்டத்தின் முன் விஜய் இன்னமும் நிரூபிக்கப்படாத ஒரு குற்றம் நிரூபிக்கப்படாத ஒரு நபர் தான். அப்படியே பார்த்தாலும் அவருடைய குற்றம் என்பது வந்து அதிகபட்சம் வந்து நெக்லிஜென்ஸாக இருக்கலாமே ஒழிய அது ஒன்றும் மர்டர் கிடையாது. கவனக்குறைவால் ஏற்பட்ட ஒரு விபத்து தான் அது. அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். இன்ஃபேக்ட் இது இதுக்கு வந்து மனிதனோட முட்டாள்தனத்தால் நிகழ்ந்த ஒரு ஒரு துயர சம்பவம். இதில் என்ன கூட்டு பொறுப்பு இருக்குது, கூட்டு பொறுப்பு தான் இது.
கூட்டு பொறுப்பு இருக்கு எல்லாருக்கும்.
இதில் ஒன்றும் பெரிய சதி வேலை இருக்கிறதால நான் நினைக்கல. யாருமே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னது மாதிரி எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே தன்னுடைய க தொண்டர்கள் மரித்து போவதை சாவறதை விரும்ப மாட்டாங்க. அது நூறு சதவீதம் அவர் ஸ்டாலின் சொன்னது உண்மை. இது ஒரு நெக்லிஜென்ஸ், ரொம்ப பெரிய நெக்லிஜென்ஸ். அரசாங்கத்துக்கு விஜய்க்கு இணையான பொறுப்பு இருக்குது. நியாயப்படி அந்த கலெக்டரையும் எஸ்பியும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும் குறைஞ்சபட்சம். அதையும் இந்த கவர்மெண்ட் பண்ணலை. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை ஒன்றும் இல்லை, அஸ்ராகாருக்கு போய் வந்து அந்த இடத்த ஆய்வு செய்யும்போது அந்த இடத்த பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரோ லேன்லேயா பர்மிஷன் கொடுத்தாங்க நமக்கு அப்போ தான் தெரியுது. ஆனால் விஜய் பேசும்போது அந்த க்ரௌடு இருக்கும்போது பார்த்தா அது ஏதோ கொஞ்சம் பெரிய இடமா தெரிஞ்சுது. நம்ம எல்லாருமே தொலைக்காட்சியில் பார்த்தோம்.
ஆமா,
விஜய் பேசும்போது அந்த வேனு, அந்த பஸ்ஸு, அந்த கூட்டத்தை பார்க்கும்போது ஏதோ கொஞ்சம் பெரிய சாலையில் நின்று அவர் பேசுகிறார் நம்ம நினச்சோம். ஆனால் அதன் பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து எஸ்ஐடி தலைவர் அஸ்ரா கார்க் தலைமையிலான அதிகாரிகள் குழு அங்கே போய் ஆய்வு மேற்கொள்ளும் பொழுது அந்த சந்து இவ்வளவு குறுகலான சந்தா, முதல்ல என்ன தோணுது, ஐயோயோ இவ்வளோ குறுகலான சந்தில் ஏன் இவர்கள் அனுமதி கொடுத்தார்கள் தான் நமக்கு தோணுது. ஸோ நெக்லிஜென்ஸில் வந்து இது மனிதன் அடிப்படையில் மிக மிக கேவலமானவன் என்பதற்கு இது ஒரு உதாரணம். எல்லாரையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அதாவது
விஜய்க்கு மேல ஒரு கரிசனம் உருவாயிருக்குன்ற ஒரு பார்வை வைக்கிறாங்க. உண்மையா சார் அது?
நூறு சதவீதம் உண்மை. இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்பாங்க. சப்ஜெக்டிவ் கன்க்ளூஷன் தான் இது. எனக்கு நான் இதை ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். இந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய் தான். முழுக்கன்னா தொண்ணூறு சதவீதம் காரணம் அவர். ரெண்டாவது பொதுமக்கள், புத்தி கெட்டு போன மக்கள். மூணாவது கடமை தவறிய அரசு. இதை கூட்டு பொறுப்புன்னு வச்சாலும் நம்பர் ஒன் வந்து விஜய் தான் பொறுப்பேற்கணும். ஆனால் ஆச்சரியப்படத்தக்க விஷய விதமாக இந்த சம்பவத்துக்கு, துயர சம்பவத்துக்கு பிறகு, இந்த பெருந்துயருக்கு பிறகு பல தரப்பு மக்களிடமும் பேசும்பொழுது விஜயோட ஆதரவு என்பது முன்பு இருந்ததை விட ஒரு சதவீதம் கூட வந்து குறையவில்லை. மாறாக அரசின் மீது தான் மக்களுக்கு கோபம் இருக்கிறது. பெர்செப்ஷன் வாரில் வந்து விஜய் தான் முன்னணியில் நிற்காரு, அரசு வந்து பின்னடைவை சந்தித்திருக்கிறது. இது இதுதான் இந்த திமுக அரசு கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
கலை யதார்த்தம்.
இது கலை யதார்த்தம். பப்ளிக் பெர்செப்ஷனில் விஜய் வந்து முன்னணியில் இருக்கார், விஜய் மேலே தவறு இல்லைன்னு தான் மக்கள் சொல்கிறாங்க. அரசோட கவனக்குறைவு, அரசோட செயலின்மை தான் இதுக்கு காரணம் என்பதுதான் பரவலாக இருக்கக்கூடிய கருத்து. இதுக்கு உங்கள்கிட்ட என்ன ஆதாரம்னு கேட்டிங்கன்னா, this is subjective conclusion. விஜய்க்கு ஏற்கனவே அவர் மீது ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்தவங்க மத்தியில் மட்டும் இல்லாமல் பொது வழியிலையும் இருக்கக்கூடியவங்க மத்தியில் விஜயோட செல்வாக்கு வந்து கிஞ்சித்தும் குறையவில்லை, கடுகளவும் குறையவில்லை, மாறாக அது சிறிது உயர்ந்தும் கூட இருக்கிறது. ஆனால் அரசுக்கு மிகப்பெரிய அவ அவப்பெயர் உண்டாக்கி இருக்குது. தவறு செஞ்சது விஜய், ஆனால் பர்செப்ஷன் வாரில் தோற்று போய் பழிய சுமக்கிறது அரசு.
ஓகே, இது அரசுக்கு தெரியுதா?
ஸோ என்னை விட ரொம்ப நல்லா தெரியும். நான் சொல்கிறேன்னா கவர்மெண்ட்டுக்கு தெரியாதாங்க.
So they know the ground.
So அரசுக்கு வந்து அவங்க நிறைய சர்வீஸ் எடுத்துக்கிட்டே இருப்பாங்கங்க. அரசு வந்து திமுக, அது இந்த அரசு வந்து திமுக அரசு எடுக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் தாண்டி தனிப்பட்ட சர்வே நடத்தக்கூடிய இப்போ ஒரு புதிய ட்ரெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவங்க ஸ்பெஷல் ஏஜென்சிஸை வச்சுருக்காங்க. Indian agencies and foreign agencies கூட வச்சுருக்காங்க நான் கேள்விப்படுறேன். அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. பட் செப்பரேட் ஏஜென்சிஸ், உளவுத்துறை, மாநில உளவுத்துறை கொடுக்குற ரிப்போர்ட் மட்டும் கிடையாது. தனியார் அமைப்புகள் இருக்கு இல்லையா, சர்வே எடுக்கக்கூடிய மக்கள் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையில் மக்களோட மனநிலை என்பதை விஞ்ஞான ரீதியாக ஆய்வறிந்து அறிக்கை கொடுக்கக்கூடியவர்கள், ரொம்ப கிரெடிபிளான ஏஜென்சிஸ்.
ஆமாம் ஆமாம்.
அவன் வந்து நீ கொடுக்குற காசுக்காக எல்லாம் தேனும் பாலும் விடுன்னு சொல்ல மாட்டான். யதார்த்தம் மூஞ்சில் அரையிற மாதிரி இருக்கிறனால தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரியான ஏஜென்சிஸ் எனக்கு தெரிஞ்சவங்க சில ஏஜென்சிஸை கையில் வச்சுருக்காங்க. ஃபியூ ஏஜென்சிஸ், அது ரெண்டோ மூணோ ஃபியூ ஏஜென்சிஸ் அவங்க கையில் வச்சுருக்காங்க.
ஓகே.
வேர்ல்ட் கிளாஸ் ஏஜென்சிஸ் அவங்க கையில் இருக்குது. அவங்களோட ஆய்வறிக்கைகள் ப்ளஸ் மாநில உளவுத்துறையிலேயே வந்து கிரெடிபிளாக ரிப்போர்ட்ஸ் போடுறதுக்கும் வச்சுருக்காங்க, டீம்ஸ் வச்சுருக்காங்கன்னு நான் கேள்விப்படுறேன். இது ரெண்டையும் கொராபரேட் பண்ணுவாங்க.
ம்
அவங்களுக்கு வந்த ரிப்போர்ட் என்னென்னு எனக்கு கிடைச்ச தகவல் வந்து அரசுக்கு எதிரான மனநிலை பெரிய அளவில் கீழே இருக்குது விஜய் விவகாரத்தில். விஜய்க்கு சாதகமாக தான் சுச்சுவேஷன் இருக்குது இப்போதைக்கு. மூணு மாதத்து நாலு மாதத்தில் மாறலாம், அது நான் மறுக்கல. ஸோ இன்றைய சூழல், இந்த துயர சம்பவத்துக்கு பிறகு இதற்கு யார் காரணமோ, யார் சூத்திரதாரியோ அவருக்கு எதிராக திரும்ப வேண்டிய கோபம் அரசுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. பர்செப்ஷன் வாரில் கவர்மெண்ட் தோற்று இருக்குது. இது அவங்களுக்கு நல்லா தெரியுது. அதனால தான் அவங்க ரொம்ப எச்சரிக்கையாக அதை கையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சுச்சுவேஷன் ரொம்ப ஆபத்தானது. அரசின் மீது மக்களுக்கு கோபம் திரும்புது, விஜய் மேலே திரும்பலனா இது ஆபத்தானது. ஆனால் ஆனால் அதுதான் யதார்த்தம்.
ஆபத்தான அறிகுறி. நிறைய பேர் நீங்க கான்ட்ராஸ்டா இருக்கே மணி சார் பேசுறதுன்னு புரிஞ்சுக்கிறான்.
இல்லைங்க, அறிவு இருக்கவன் சொல்ல மாட்டாங்க. உள்நோக்கத்தோடு பேசுகிறவனுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய உள்நோக்கத்தோடு பேசுகிறவனுக்கு நான் எந்த பதிலும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
எஸ், அதுவும் பதில் சொல்ல முடியாது முடியாது.
என் தொண்டை தண்ணி வேஸ்ட். ஏன்னா அவன் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டான். ஆனால் தெரியாமல் சில பேர் இருக்காங்க. அந்த நண்பர்களுக்காக நான் சொல்வது என்னென்னா, ஒன்று, கள யதார்த்தத்தை பற்றிய என்னுடைய அவதானிப்பு, my judgement of the system, my assessment of the ground reality, assessment not judgement, assessment. இன்னொன்று வந்து என்னுடைய கருத்து. அசஸ்மெண்ட் வந்து இந்த துயர சம்பவத்துக்கு பிறகும் மக்கள் கருத்து விஜய்க்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது, அரசுக்கு எதிராகத்தான் இந்த சூ இந்த துயர சம்பவம் மாறி இருக்கிறது. அதாவது விஜய்க்கு தான் இதில் ஆதரவு கூடி இருக்குது, அரசுக்கு கெட்ட பெயர் வந்திருக்குது என்பது கள யதார்த்தம் என்பது என்னுடைய அவதானிப்பு.
ஓகே.
பட் என்னுடைய கருத்து கேட்டிங்கன்னா இது ரொம்ப ஆபத்தானது. எப்படியா இந்த கருத்தை மாற்ற கவர்மெண்ட் முயற்சி பண்ணணும். விஜய் கிட்ட பெரும் பிழைகள் இருக்கின்றன. அவர் தன்னை திருத்தி கொள்ளாவிட்டால் விஜய் ஆபத்தானவர் என்ற கருத்தை மக்கள் மத்தியில் நிறுவ வேண்டிய பொறுப்பு, அரசியல் ரீதியாக நிறுவ வேண்டிய பொறுப்பு திமுகவுக்கு இருக்கிறது, அரசுக்கும் ஓரளவு இருக்கிறது.